கொடைக்கானலில் அறுபத்தி இரண்டாவது மலர் கண்காட்சிக்கு தயாராகி வரும் பிரையண்ட் பூங்காவில் இறுதிக்கட்ட மலர் நாற்றுகள் நடவு பணி இன்று நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் மலைகளின் இளவரசி என்று அழைக்கப்படுகிறது. இந்நிலையில் கொடைக்கானலில் பல்வேறு சுற்றுலா தலங்கள் உள்ளது. இதில் அதிக சுற்றுலா பயணிகள் கூடும் பிரையண்ட் பூங்கா கருதப்படுகிறது. மேலும் கடந்த இரு மாதங்களுக்கு முன்பு முதல் கட்டமாக மலர் நாற்றுகள் நடவு செய்யப்பட்டு பராமரிப்பு பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் இரண்டாம் கட்டம் மலர் நாற்றுகள் நடவு பணி கடந்த ஒரு மாதங்களுக்கு முன்பு கொடைக்கானல் பிரையண்ட் பூங்கா ஊழியர்களால் நடவு செய்யப்பட்டது. பராமரிப்பு பணி நடைபெற்று வருகிறது. அதைத் தொடர்ந்து இன்று இறுதிக்கட்டம் நடவு பணி இன்று தொடங்கி இதில் சுமார் ஐம்பதாயிரம் நாற்றுகள் நடவு செய்யப்பட்டுள்ளது. இதில் முப்பத்தி ஐந்து வகையான salvia, Stacy, African marigold போன்ற நாற்றுகள் நடவு செய்யப்பட உள்ளது.